நேற்று ஞாயிற்றுக்கிழமை தீபாவளி இல்லையா? தீபாவளியை முன்னிட்டு கரூரில் நாற்பது வியாபாரிகளை கைது செய்யப்படுது. அந்த நாற்பது வியாபாரிகளும் யார்? அதில் முப்பது முப்பது வியாபாரிகள் பெண்கள், பத்து பேர் ஆண்கள். மொத்தமாக நாற்பது வியாபாரிகள் கைது செய்யப்பட்டு போலீஸ் வேனில் ஏற்றி கொண்டு செல்லப்படுது. இப்படி கைது செய்யப்பட்ட இந்த வியாபாரிகள் யார்? இவங்க தான் இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சி அடைய செய்தவங்க அப்படிங்கிற மாதிரி தான் இவங்களை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போகிறாங்க. ஆனால் இவங்கெல்லாம் யார் தெரியுமா? இந்த தீபாவளிக்கு தெருவோரங்களில் தரைக்கடை போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த சாதாரண சின்ன வியாபாரிகள், அந்த பொதுமக்கள், அவங்க இந்த தீபாவளியை முன்னிட்டு தெருவோரங்களில் தரைக்கடை போட்டிருந்த சிறிய வகை வியாபாரிகளை தான், அந்த பொதுமக்களை தான், அந்த ஏழைகளை தான் இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் கைது செய்து கொண்டு போறாங்க. இதற்கான காரணம் என்ன? இவர்கள் செய்த குற்றம் என்ன? சாதாரணமா உடுப்பு விற்கிறவங்க, உள்ளாடை விற்கிறவங்க, சிறிய சிறிய விளையாட்டு பொருட்கள் விற்கிறவங்க, இப்படியான வியாபாரிகளை இவங்க கைது செய்திருக்காங்க. இவங்கெல்லாம் கஷ்டப்பட்டு அல்லது கடன் வாங்கி சிறிய வகையான கடையை வைத்து அதுல வரக்கூடிய வியாபாரங்களை குடும்பம் நடத்துறவங்க, இவங்களை கைது செய்து கொண்டு போறாங்க. இதுல இந்த அரசாங்கம் பெற்றுக்கொண்ட லாபம் என்ன? இதுல இந்த போலீஸ்காரங்க இவங்களை அரெஸ்ட் பண்றப்போ பெரிய கொள்ளைக்காரனை பெரிய கொலைகாரனை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போற மாதிரி ஒரு முகத்தில் அவ்வளவு பெரிய பூரிப்பு வரும். இதுல சாதனையும் இல்லை, பெருமைப்படக்கூடிய விஷயங்களும் இல்லை. இது வெட்கப்பட வேண்டிய ஒரு விடயம். பெரிய பெரிய முதலாளிகளுக்கு சாதகமாக அவர்களுடைய வியாபாரத்தை பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த சிறிய வகை வியாபாரிகளை அடித்து துன்புறுத்தி அவர்களை கைது செய்து அவர்களுடைய தள்ளு வண்டிகளை ஏற்றி கொண்டு போயிருக்காங்க அப்படி என்று அந்த வியாபாரிகள் குற்றம் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் சமூகத்தில் நடக்கிற ஒரு மிகப்பெரிய அநியாயம். அதை சட்டப்படி செய்து சில அரசாங்கம் பார்க்கலாம் இவங்களோட விஷயத்துல தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன முடிவெடுக்க போகுது அப்படிங்கிறத. அந்த அப்டேட்ஸை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்டா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வைங்க. அப்போதான் நான் போடக்கூடிய அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். உங்களை இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கேன். பாய்.